நானும் குழந்தையே, அகாப்பே அன்பை என்மேல் வைத்த தந்தையே. ஒரு புதிய பாடல். அநேக வேளைகளிலே நாம் இன்னும் அவரால் நேசிக்கப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், ரட்சிக்கப்பட்ட பின்னும் நம்மிடத்திலே அநேக மீறுதல்கள் உண்டு, வார்த்தைக்கு அநேக கீழ்ப்படியாமை, முரட்டாட்டங்கள், துரோகங்கள் அநேகம் உண்டு. ஆனாலும் அவர் நம்மை நேசிப்பதற்கு ஒரே ஒரு காரணம், பக்தன் இவ்வாறு சொல்கிறார், அப்பா உம் கண்களில் நான் இன்னும் குழந்தையாக தெரிவதனால்தான் இன்னும் என்னை மன்னித்து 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 ஏற்றி கொண்டிருக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையிலே அதுதான், சின்ன பிள்ளையா நம்மளை பார்க்க போய் தான் இன்னும் நம்முடைய அநேக முரட்டாட்டங்களை, அநேக கீழ்ப்படியாமைகளை மன்னித்து இன்னுமாய் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிற அன்பு நிறைந்த ஆண்டவர். அந்த அன்புக்கு பெயர் என்ன? அகாப்பே அன்பு. அகாப்பே அன்பு என்றால் அதுதான் அன்பு. ஹல்லேலூயா. மற்றதுக்கெல்லாம் நம்ம பாசம் அப்படி ஏதாவது பெயர்கள் கொடுத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் அன்புனா அவர் நம்மீது காண்பித்தது மாத்திரமே அன்பு. அந்த அகாப்பே அன்பு, சுயநலமில்லாத அன்பு, எதிர்பார்ப்பில்லாத அன்பு, நிபந்தனையற்ற அன்பு, என்ன செய்தாலும் நம்மை நேசித்து அணைக்கிற அன்பு, தூக்கி எடுக்கிற அன்பு. ஹல்லேலூயா. அந்த அன்பை உணர்ந்து பாடல் எங்களோடு கூட கவனித்து பின்னர் பாடலாம். அப்பாவும் கண்களில் நானும் குழந்தையே, அகாப்பே அன்பை என் மேல் வைத்த தந்தையே. அப்பாவும் கண்களில் நானும் குழந்தையே, அகாப்பே அன்பை என் மேல் வைத்த தந்தையே. திசைகளின் எல்லைகளில் என் குறைகள் எறிந்தவரே, கடலின் ஆழங்களில் என் பாவம் புதைத்தவரே. திசைகளின் எல்லைகளில் என் குறைகள் எறிந்தவரே, கடலின் ஆழங்களில் என் பாவம் புதைத்தவரே. அன்பரே நீரே என்னை நேசித்தீர்,
நீரே என்னை தேடி வந்தீர்.
குறைகள் நிறைந்த என்னை அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர். நன்றி மறந்த என்னை அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர். குறைகள் நிறைந்த என்னை அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர். நன்றி மறந்த என்னை துரோகி என்று அழைத்தவர் மத்தியில் தூக்கி சுமந்தவரே, பாவி என்று நினைத்தவர் மத்தியில் பாசம் வைத்தவரே, மகனே என்று அழைத்து எல்லாருக்கும் இவன் என் மகன் என்று சொல்லி நம்முடைய உறவை அறிவித்தவரே, அப்பா என்று அழைக்க எனக்கு உரிமை தந்தவரே.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அவருடைய அன்பை மாத்திரம் நினைத்து, துரோகி என்று அழைத்தவர் மத்தியில் தூக்கி சுமந்தவரே, பாவி என்று நினைத்தவர் மத்தியில் பாசம் வைத்தவரே, துரோகி என்று அழைத்தவர் மத்தியில் தூக்கி சுமந்தவரே, பாவி என்று நினைத்தவர் மத்தியில் பாசம் வைத்தவரே, மகனே என்று அழைத்து நம் உறவை சொன்னவரே, அப்பா என்று அழைக்க எனக்கு உரிமை தந்தவரே, அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர், குறைகள் நிறைந்த என்னை அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர், நன்றி மறந்த என்னை. அப்பாவும் கண்களில் நானும் குழந்தை அப்படியே எழுந்து நின்று அருமையான பாடலை பாடி, Thank you Jesus. துரோகி என்று என்னை அழைத்தவர் மத்தியிலே தூக்கி எடுத்தவரே, ஹல்லேலூயா. உமது உண்மை நிமித்தம் துரோகி என்று அழைத்தவர் மத்தியில் தூக்கி எடுத்தவரே, பாவி என்று நினைத்தவர் மத்தியில் பாசம் வைத்தவரே, துரோகி என்று அழைத்தவர் மத்தியில் தூக்கி சுமந்தவரே, பாவி என்று நினைத்தவர் மத்தியில் பாசம் வைத்தவரே, மகனே என்று அழைத்து நம் உறவை சொன்னவரே, அப்பா என்று அழைக்க எனக்கு உரிமை தந்தவரே, அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர், குறைகள் நிறைந்த என்னை அன்பரே. அப்படியே பாடலாமா?
நீரே என்னை நேசித்தீர்,
நீரே என்னை தேடி வந்தீர், நன்றி மறந்த என்னை. அப்பாவும் கண்களில் நானும் குழந்தையே, அகாப்பே அன்பை என் மேல் வைத்த தந்தையே. பாடலாமா? அப்பாவும் கண்களில் நானும் குழந்தையே, அகாப்பே அன்பை என் மேல் வைத்த தந்தையே. திசைகளின் எல்லைகளில் என் குறைகள் எறிந்தவரே, கடலின் ஆழங்களில் என் பாவம் புதைத்தவரே. திசைகளின் எல்லைகளில் என் குறைகள் எறிந்தவரே, கடலின் ஆழங்களில் என் பாவம் புதைத்தவரே. அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர். குறைகள் நிறைந்த என்னை அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர். நன்றி மறந்த என்னை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நியாயப்பிரமாணத்தினால், நம்முடைய மாம்சத்தினால் பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை வசனம் சொல்கிறது. அவரே அவரே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாக அவர் இந்த பூமியிலே அர்ப்பணித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும், ஹல்லேலூயா, நமக்குள்ளே இருக்கிற இந்த மாம்சத்தில் இருக்கிற பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அவர் பாவ சாயலாக மாறினார். அவர் பாவ மாம்சத்தின் சாயலாக மாறினார். ஹல்லேலூயா. அதனால என்ன நடந்துச்சு தெரியுமா? நமக்கு எதிரடையாகவும், ஹல்லேலூயா, நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த ஒரு கையெழுத்து இருந்துச்சு. இவனுக்கு மரணம் தான், இவனுக்கு நித்திய நித்திய நரகம் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவன் பாவி தான், இவன் துரோகி தான் அப்படின்னு ஒரு கட்டளை உங்க மேலேயும் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று விதிக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டளைகள் நம் நடுவில் இராதபடிக்கு ஹல்லேலூயா, அவர் பாவ மாம்சத்தின் சாயலாக தன்னையே ஒப்பு கொடுத்தது நிமித்தம். ஹல்லேலூயா. அன்பரே நீரே என்னை தேடி வந்தீர், நீரே என்னை நேசித்தீர், நன்றி மறந்த என்னை. பாடுங்க. அன்பரே நீரே என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர், குறைகள் நிறைந்த என்னை. பாடுங்க.
அன்பரே நீர் ஏன் என்னை நேசித்தீர், நீரே என்னை தேடி வந்தீர், நன்றி மறந்த என்னை
கொஞ்சம் உணர்ந்து. அன்பரே, என்னையாப்பா
நீரேன் என்னை நேசித்தீர்,
நீரே என்னை தேடி வந்தீர், குறைகள் நிறைந்த என்னை. சொல்லுங்க எல்லாரும்.
அப்பாவும் கைகள் நானும் குழந்தையே, அகாப்பே அன்பை என்மேல் வைத்த தந்தையே. தேங்க்யூப்பா. அப்பாவும் கண்களில் நானும் குழந்தையே, அகாப்பே அன்பை என்மேல் வைத்த தந்தையே. திசைகளின் எல்லைகளில் என் குறைகள் எறிந்தவரே, கடலின் ஆழங்களில் என் பாவம் புதைத்தவரே. பாடுங்க. திசைகளின் எல்லைகளில் என் குறைகள் எறிந்தவரே, கடலின் ஆழங்களில் என் பாவம் புதைத்தவரே. அன்பரே. பாடலாமா?
நீரேன் என்னை நேசித்தீர், நீரேன் என்னை தேடி வந்தீர்.
நேசித்தீர்,
குறைகள் நிறைந்த என்னை அன்பரே, நீரேன் என்னை நேசித்தீர், நீரேன் என்னை தேடி வந்தீர்.
தேங்க்யூப்பா, நன்றி ராஜா.
நன்றி மறந்த என்னை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கேள்வி என்னைக்காவது அவர்கிட்ட கேட்டிருக்கீங்களா? என்னெல்லாம் எப்படிப்பா உங்களால் நேசிக்க முடியுது? உண்மையிலே வசனத்துக்கு கீழ்ப்படியணும், அவருடைய அன்புக்கு பாத்திரமா நடக்கணும், நடக்க முயற்சி செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த கேள்வி நம்ம மனசுல கண்டிப்பா ஒரு நாளாவது வந்திருக்கும். என்னையெல்லாம் எப்படிப்பா நேசிக்க முடியுது உங்களால? என் கூடலாம் எப்படிப்பா இன்னமும் உங்களால இருக்க முடியுது? எனக்குள்ள இருக்கிற ஆவியானவரை எப்படியா உங்களால வாசம் பண்ண முடியுது? இந்த துரோகி, இந்த நன்றி மறந்தவன், இந்த பாவி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, எப்படிப்பா இருக்க முடியுது? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுதாங்க அந்த அன்பு. ஹல்லேலூயா. அந்த அன்பு, அதான் அன்பு. ஆமென், ஆமென். அதுதான் அன்பு. உங்க பலவீனம் கொஞ்சம் உங்க கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ பெற்றோருக்கோ தெரிஞ்சா கண்டிப்பா ஒண்ணு நம்மளை கண்டிப்பாங்க, இல்லைன்னா ஏளனமா பார்ப்பாங்க, இல்லைன்னா நம்மளை இகழ்வாங்க. ஆனா எல்லாம் அப்பட்டமா அப்பாவுக்கு தெரிஞ்சும். அப்பா அப்படியே நம்மளை பார்த்து பார்த்து ரசிச்சு, பரவாயில்ல மகனே, பரவாயில்ல மகளை, வா எழும்பி வா, எழும்பி வா, நான் உனக்கு பலன் தாரேன்னு சொல்லி இன்னும் நம்மை நேசித்து கொண்டிருக்கிறாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.